வணக்கம். நேர்மையான அதிகாரி அப்படின்னு பேரெடுத்த சகாயம் IAS அவர் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா? இது பல வருஷமா கேட்கப்படுற ஒரு கேள்வி. ஆனா நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த நேர்காணலை படிக்கும்போது அசல் கேள்வியே அது இல்லையோன்னு தோணுது. அவர் ஏன் நேரடி தேர்தல் அரசியலுக்கு வர தயங்குகிறார்? ஊழல், தற்போதைய அரசியல் அமைப்பு, இத பத்தி அவருடைய பார்வை என்ன? இந்த விரிவான அலசல்ல இந்த கேள்விகளுக்கான பதில்களை தேடலாம்.
நிச்சயமா. அதாவது இந்த நேர்காணல் நீங்க எப்ப கட்சி ஆரம்பிக்க போறீங்கங்கிற ஒரு சாதாரண கேள்வி பதில் மாதிரி இல்ல. இது ஒரு முன்னாள் அதிகாரியோட கண்ணோட்டத்துல இன்றைய ஜனநாயகத்தோட உண்மையான நிலை என்ன, சமூகத்தோட பொறுப்பு என்ன, இளைஞர்களோட எதிர்காலம், இப்படி பல முக்கியமான விஷயங்களை பத்தி நம்மள ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது. சொல்லப்போனா இது ஒரு தனிநபரை பற்றியது என்பதை விட ஒரு சிஸ்டம் பற்றிய ஆழமான விமர்சனம்.
சரி, அப்போ இத ஒவ்வொன்றா பிரிச்சு பார்க்கலாம். நேர்காணலோட தொடக்கத்திலேயே அந்த முக்கியமான கேள்வி வருது, அரசியலுக்கு வர ஏன் தயக்கம்? ஆனா அதுக்கு அவர் தர்ற பதில் ஒரு நேரடியான பதில் இல்ல, அது ஒரு மறு கேள்வி.
ஆமா, அதுதான் இந்த உரையாடலோட முதல் முக்கியமான புள்ளி. நீங்க இந்த நேர்காணல்ல இருந்து எடுத்துக்க வேண்டிய முதல் பெரிய கருத்து இதுதான். சகாயம் அரசியல்ங்கிற வார்த்தையே மறுவரையறை செய்ய சொல்றாரு. அவர் அதை ஒரு பதவியா பார்க்கல, ஒரு செயலா பாக்குறாரு. நீங்க எதை அரசியல் என்கிறீர்கள்னு அவர் திருப்பி கேட்கும்போது, அதாச்சு 5 வருஷத்துக்கு ஒரு முறை நாம செய்யற ஒரு விஷயமா அரசியலை பார்க்காதீங்கன்னு சொல்றாரு.
ஓ, இத கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன். ஒரு செயலாக அரசியல்னா என்ன அர்த்தம்?
அதாவது ஒரு குடிமகன் வாக்குச்சாவடிக்கு போய் ஓட்டு போடுறதே ஒரு அரசியல் செயல்பாடுதான். ஆட்சியாளர்களோட ஊழலை எதிர்த்து கேள்வி கேட்கறது ஒரு அரசியல். நம்ம ஊர்ல இயற்கை வளம் சுரண்டப்படுவதை தடுக்க போராடுறது ஒரு அரசியல். ஏன் இளைஞர்களை ஊழலுக்கு எதிரா சிந்திக்க வைக்கிறதே ஒரு பெரிய அரசியல் தான் அவர் சொல்றாரு.
அப்போ அவர் கருத்துப்படி
இதோட மைய கருத்து என்னன்னா, நீங்க உணர்ந்தாலும் சரி உணராவிட்டாலும் சரி, நீங்க ஏற்கனவே அரசியலுக்குள்ளதான் இருக்கீங்க.
ஆனா இதுல ஒரு சின்ன கேள்வி வருது. ஒரு விமர்சகர் இத கேட்டா இது ஒரு வசதியான பஹானா இல்லையா? வெளியில நின்னுகிட்டு அறிவுரை சொல்றது சுலபம். உண்மையான மாற்றம் கொண்டு வரணும்னா அதிகாரத்துக்குள்ள, அதாவது தேர்தல் களத்துக்குள்ள வந்து போராடணும்லே அப்படின்னு கேட்கலாமே. அந்த விமர்சனத்தை அவர் எப்படி எதிர்கொள்றாரு?
நல்ல கேள்வி. அவர் அத நிராகரிக்கல. ஆனா அவருடைய வாதம் என்னன்னா, நான் ஏற்கனவே அரசியல் களத்துல தான் இருக்கிறேன், தேர்தல் அரசியல்ல இல்ல என்பதுதான். அதாச்சு அவர் சொல்ற மக்கள் அரசியல்ங்கிறது தேர்தல் அரசியலுக்கு எதிரானதோ அல்லது அதை விட உயர்ந்ததோ அல்ல. ஆனா அதுதான் தேர்தல் அரசியலுக்கான அஸ்திவாரம்.
அஸ்திவாரம்?
ஆமா, அந்த அஸ்திவாரமே சரியல்லாதப்போ மேல பில்டிங் கட்டுறதுல அர்த்தம் இல்லைன்னு அவரு நம்புறாரு.
ஓகே, அந்த அஸ்திவாரம் ஏன் சரியில்லைன்னு நினைக்கிறாரு? தேர்தல் அரசியலை அவர் எப்படி பார்க்கறாரு? அவர் பயன்படுத்துற வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப கடுமையானதா இருக்கு. அத ஒரு வியாபார களம் இல்லனா போர்க்களம்னு சொல்றாரு.
ஆமா, அந்த ஊமைகள் இன்றைய சூழலை அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. அவர் அதை சும்மா சொல்லல, அதுக்கான காரணங்களையும் அடுக்குறாரு. முதலாவதா, இன்னைக்கு கட்சிகள் அரசியலை ஒரு இன்வெஸ்ட்மெண்டா பாக்குதுங்கிறாரு.
முதலீடா?
ஆமா, பல்லாயிரம் கோடிகளை முதலீடு செஞ்சு ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதை விட பல மடங்கு லாபம் பாக்குற ஒரு தொழிலா அது மாறிடுச்சு. இது ஜனநாயக செயல்பாடு என்பதை விட ஒரு கார்ப்பரேட் முதலீடு மாதிரி ஆயிடுச்சு.
இங்கேதான் இது இன்னும் தீவிரமாகுது. குற்ற பின்னணி கொண்டவங்க, அராஜகவாதிகளோட ஆதிக்கம் அதிகமாயிடுச்சுன்னு சொல்றாரு. சித்தாந்தங்கள் எல்லாம் வெறும் முகமூடி, அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கான ஒரு கருவி மட்டும்தான் சொல்றது. இது ரொம்ப ஆழமான ஒரு கவனிப்பு.
நீங்களே யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நேர்மையான ஒருத்தர் உள்ள போனா என்ன ஆகும்? அந்த சிஸ்டம் அவரை அப்படியே உள்ள இழுத்துடும்.
ஆமா.
வெற்றி பெறுவதற்காக அந்த சிஸ்டமோட விதிகளை ஏத்துக்க வேண்டிய கட்டாயம் வரும். ஏன் இயல்ப நான் இழந்து விடுவேன்னு அவர் சொல்லும்போது அந்த அமைப்போட அழுத்தம் எவ்வளவு பயங்கரமானதுன்னு நம்மால உணர முடியுது.
சரி, அவர் சொல்ற ஒரு ஒப்பீடை என் மனசு விட்டு அகலவே இல்ல. அதை நான் இங்க சொல்லியே ஆகணும். கோயம்பேட்டுல 500 ரூபாய் பிக் பாக்கெட் அடிச்சா அடிச்சு ஜெயில தள்ளுறாங்க. ஆனா 500 கோடி ஊழல் செஞ்சவரை மாண்புமிகுன்னு மரியாதையா கூப்பிடுறோம். இது என்ன ஜனநாயகம்னு அவர் கேட்கிற கேள்வி. அது ஒரு கேள்வி இல்ல, அது ஒரு சவுக்கடி. இந்த சிஸ்டத்தோட இரட்டை வேஷத்தை அது தோல் உரிச்சு காட்டுது.
கரெக்ட். அந்த ஒப்பீடு தான் இந்த நேர்காணலோட ஆன்மானே சொல்லலாம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம்ங்கிற தத்துவத்தையே அது கேள்விக்குள்ளாக்குது இல்லையா?
ஆமா.
சரி, இந்த ஊழல் அமைப்பால யார் உண்மையிலே பாதிக்கப்படுறாங்க? இது வெறும் அரசியல்வாதிகளுக்கு இடையான அதிகார போட்டி மட்டும் இல்ல, இது கோடிக்கணக்கான மக்களோட வாழ்வாதார பிரச்சனைன்னு அவர் சுட்டி காட்டுறாரு.
ஆமா, குறிப்பா விவசாயிகளை பத்தி அவர் பேசும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. லட்சக்கணக்கான விவசாயிகள் தற்கொலை செஞ்சுக்கிறத ஒரு தேசிய அவமானம் சொல்றாரு. விவசாய இடுபொருட்களோட விலை ஏறிக்கிட்டே போகுது, ஆனா அவங்க விளைபொருளுக்கு சரியான விலை கிடைக்கிறது இல்லைங்கிற யதார்த்தத்தை சொல்றாரு.
விவசாயிகளை தாண்டி நெசவாளர்கள், தொழிலாளர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள்னு பலரோட வாழ்க்கை நிர்மூலமாயிடுச்சுன்னு சொல்றாரு. மிக முக்கியமா இளைஞர்களோட எதிர்காலம் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
அந்த புள்ளி விவரம் ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு.
ஆமா, தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட 90 லட்சம் பேர் படிச்சுட்டு வேலைவாய்ப்பு அலுவலகத்துல பதிவு செஞ்சு காத்திருக்கிறதா சொல்றாரு. இன்ஜினியரிங் படிச்சவங்க வாடகை கார் ஓட்டுற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதே ஒரு உதாரணமா காட்டுறாரு.
ஆஹா, அவர் ஒரு பயங்கரமான நம்பிக்கையற்ற ஒரு சித்திரத்தை நமக்கு காட்டுறாரு. இந்த சிஸ்டம் ஆரம்பத்துல இருந்தே தப்பா வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு. இது நம்மள ஒரு கேள்விக்கு கொண்டு வருது. அப்ப நம்பிக்கையே இல்லையா? இந்த ஆட்டத்துல விதிகளை பின்பற்றி ஜெயிக்க முடியாதுன்னா மாற்று வழிதான் என்ன?
இங்கதான் அவர் நோய் நாடலிலிருந்து தீர்வை நோக்கி நகருகிறார்.
ஆமா, அவருடைய தீர்வு ஒரு மாத்திரை மாதிரி உடனடி நிவாரணம் தர்றதில்ல. அது ஒரு நீண்ட கால சிகிச்சை முறை. அவர் அவசரப்பட்டு தேர்தல் களத்துல குதிக்கிறத விட ஒரு பலமான அடித்தளத்தை உருவாக்கணும்னு நம்புறாரு. அந்த தீர்வுக்கு அவர் வச்சிருக்கிற பெயர் தான் கோட்பாடு அரசியல் மற்றும் மக்கள் அரசியல்.
கோட்பாடு அரசியல், மக்கள் அரசியல். இந்த வார்த்தைகள் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இது எப்படி இருக்கும்? இது வெறும் கூட்டங்கள் நடத்துறதா, இல்ல சமூக வலைதளங்கள்ல பிரச்சாரம் செய்யறதா? ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மக்கள் இயக்கத்தை உருவாக்கணும்னு சொல்றாரோ?
இது ஒரு இயக்கத்தை உருவாக்குறதை விட ஆழமானது. சொல்லப்போனா, ஒரு வீட்டை கட்டுறதுக்கு முன்னாடி அஸ்திவாரம் எவ்வளவு முக்கியமோ அந்த அஸ்திவாரம் தான் மக்கள் அரசியல். அதாவது ஒரு கிராமத்துக்கு ஓட்டு கேட்க போறதுக்கு பதிலா உங்க உரத்தோட உண்மையான விலை என்ன, ஏன் உங்க ஊருக்கு ஒரு பஸ் ரூட் கூட இல்லன்னு கேக்குறது. மக்களுக்காக ஒரு அரசியல் திட்டத்தை உருவாக்குறதுக்கு பதிலா மக்களோட சேர்ந்து ஒரு அரசியல் திட்டத்தை உருவாக்குறது.
ஓ, அப்போ இது வேட்பாளரை மாத்துறதை விட வாக்காளர்களை அரசியல் ரீதியா தெளிவடைய வைக்கிற முதல் படி.
சரியா சொன்னீங்க. இதுக்கு ஒரு நல்ல உவமை சொல்லலாம். ஒரு நதியை சுத்தம் செய்யணும்னு வச்சுக்கோங்க. நீங்க நதியோட கடைசியில நின்னுகிட்டு குப்பைகளை பொறுக்கிட்டே இருக்கலாம். அதுதான் தேர்தல் அரசியல். இல்லனா நதியோட தொடக்கத்துக்கு போய் எந்த தொழிற்சாலை குப்பைய கொட்டுதுன்னு கண்டுபிடிச்சு அதை தடுக்கலாம்.
அதுதான்
அதுதான் மக்கள் அரசியல்.
கரெக்ட்.
சகாயம் நதியோட தொடக்கத்துக்கே போகணும்னு நினைக்கிறார்.
இந்த அடித்தளத்தை உருவாக்கும் திட்டம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா நிஜ உலகத்துல அரசியலுங்கிறது தத்துவங்களை மட்டும் சார்ந்து இல்ல, அது அன்றாட நிகழ்வுகளுக்கும் சர்ச்சைகளுக்கும் பிரதிகரிக்குவதை பொறுத்தது. நீங்க பகிர்ந்துகிட்ட நேர்காணல்ல சமீபத்திய சர்ச்சைகளை பத்தியும் சில கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு.
ஆமா, முதல்ல வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம், அதாவது SIR பத்தி பேசலாம். உங்களுக்காக, அதாவது கேளுகிறேன், சுருக்கமா சொல்றேன். SIRனா தேர்தலுக்கு முன்னாடி வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கவும் புதுப்பிக்கவும் அரசு நடத்துற ஒரு சிறப்பு முகாம். இதுல சகாயம் சில முக்கியமான கேள்விகளை எழுப்புறாரு.
ஆமா, தேர்தலுக்கு இன்னும் 5 மாசம்தான் இருக்கிறப்போ எதுக்கு இந்த அவசர திருத்தம்னு கேக்குறாரு. அதுவும் 2002ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலை அடிப்படையா வச்சு இதை செய்யறது குழப்பத்தை ஏற்படுத்துதுன்னு, இது சட்டத்துக்கு முரணா தெரியுதுன்னு சொல்றாரு.
இதனால பல வாக்காளர்களோட பெயர்கள் நீக்கப்பட்டுடுமோங்கிற அச்சத்தையும் வெளிப்படுத்துறாரு.
அது மட்டும் இல்ல, இதுல பயன்படுத்தப்பட்டுள்ள படிவம் கூட சட்டப்படி உருவாக்கப்பட்டதா தெரியலன்னு சொல்றாரு.
ஒரு குடிமகனோட மிக முக்கியமான உரிமையான வாக்குரிமையை பறிக்கிற அபாயம் இதுல இருக்குன்னு கவலைப்படுறாரு. இந்த சிக்கலை சரி செய்ய வேண்டிய முழு பொறுப்பும் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குன்னு அவர் ஸ்பஷ்டமா சொல்றாரு.
சரி, அடுத்த சர்ச்சை நடிகர் விஜயோட கட்சி, அவரோட சகாயம் இணைய போறதா வர்ற வதந்திகள். இது அவர் எப்படி எதிர்கொள்றாரு?
அந்த மாதிரியான கேள்விகளை அவர் ரொம்ப நேரடியா கற்பனையான கேள்விகள்னு நிராகரிக்கிறாரு. ஊடகங்கள் அவங்க கற்பனைக்கு ஏத்த மாதிரி எழுதுறாங்க, ஒவ்வொரு வதந்திக்கும் தன்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்றாரு.
ஆனா விஜய்க்கு பின்னாடி லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறாங்கிறத அவர் ஏத்துக்கிறாரு. அதுல ஒரு முக்கியமான அவதானிப்பையும் முன்வைக்கிறாரு.
ஆமா, அதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். அவர் விஜயையோ அவர் அரசியலுக்கு வர்றதையோ விமர்சிக்கல. ஆனா ஒரு பொதுவான கருத்து முன்வைக்கிறாரு.
இளைஞர்கள் கிட்ட காட்டாற்று வெள்ளம் மாதிரி ஒரு ஆற்றல் இருக்கலாம். ஆனா
ஆனா அனுபவத்தின் மூலமா வர்ற பரந்த பார்வை குறைவாக இருக்கலாம்னு சொல்றாரு.
ஆமா, பார்வையில் விரிவோ விசாலத்தன்மையோ ஒரு குறைபாடை நம்மால் உணர முடிகிறதுன்னு அவர் குறிப்பிடுறது இளைஞர் அரசியலுக்கு தேவையான பக்குவம் மற்றும் வழிகாட்டுதல் பத்தின ஒரு ஆழமான கருத்து.
ஆக இது விஜய்ங்கிற தனிநபரை பத்திய விமர்சனம் இல்ல. தமிழ்நாட்டுல நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது ஒரு தொடர்கதை. அந்த பின்னணியில எந்த இளைஞர் சக்தி அரசியலுக்கு வந்தாலும் அவங்களுக்கு சரியான புரிதலும் பயிற்சியும் அவசியங்கிற ஒரு பொதுவான அறிவுரையா தான் இதை பார்க்கணும்.
மிகச்சரியா சொன்னீங்க. இறுதியா நேர்காணலோட கடைசியில ரொம்ப தனிப்பட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. ஒரு IAS அதிகாரி அவங்க பணியில நீங்க பெற்றது என்ன, இழந்தது என்னன்னு. அதுக்கு அவர் சொன்ன பதில் அவரோட குணத்தை அப்படியே படம் பிடித்து காட்டுது.
ஆமா, அந்த பதிலில் ஒருவித நகைச்சுவை உணர்வு இருந்துச்சு. பெற்றது என்னன்னு கேட்டா 24 வருஷத்துல 23 பணிமாறுதல்களை பெற்றேன்னு சொல்றாரு. அது ஒரு விதமான கருப்பு நகைச்சுவைதான்.
ஆமா, ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வலி இருக்கு. நேர்மையா இருந்ததற்காகவே தொடர்ந்து தண்டிக்கப்பட்டிருக்கிறார். ஆனாலும் மிக முக்கியமா அவர் என்ன பெற்றதா சொல்றாருன்னா, இந்த நாட்டோட மக்களோடையும் இளைஞர்களோடையும் அளப்பெரிய நம்பிக்கையை பெற்றிருக்கேங்கிறாரு. இழந்தது என்னன்னு கேட்டா, சில நேரங்கள்ல மன நிம்மதியை இழந்திருக்கேன், நேர்மைக்காக அவமானங்களை சந்திச்சிருக்கேன்னு ஒப்புக்கொள்கிறார்.
இருந்தாலும் கடைசியில இழந்ததை விட பெற்றதே அதிகம்னு அவர் உறுதியா சொல்றது ஒரு நேர்மையான அதிகாரிக்கு மக்கள் நம்பிக்கை தான் மிகப்பெரிய சொத்துங்கிறத உணர்த்துது. அந்த நம்பிக்கைக்காக எவ்வளவு பெரிய விலையையும் கொடுக்கலாம்னு அவர் நம்புறாரு.
சரிதான்.
அப்போ இந்த நீண்ட உரையாடலிருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய மையச் செய்தி என்ன? சகாயம் அரசியலுக்கு தயார். ஆனா அது நாம நினைக்கிற மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சு சின்னம் வாங்கி தேர்தல்ல நிக்கிற அரசியல் இல்ல. அது அஸ்திவாரத்தை சரி செய்யற மக்கள் அரசியல்.
ஒரு தனி மனிதனால இந்த ஊழல் நிறைந்த அமைப்பை மாத்திர முடியாது. அதுக்கு விழிப்புணர்வு உள்ள ஒரு சமூகம் தேவைன்னு அவர் ஆழமா நம்புறாரு. மாற்றக்க வேட்பாளரிடமிருந்து எதிர்பார்க்காம மக்களிடமிருந்து தொடங்கணும். அதுதான் அவரோட வாதத்தோட சாரம்.
இது எங்களை ஒரு முக்கியமான சிந்தனைக்கு இட்டுச் செல்கிறது. சகாயம் சொல்ற மாதிரி சிறந்த சமுதாயம்தான் சிறந்த ஆட்சியாளர்களை உருவாக்கும். ஒரு நேர்மையான தலைவர் இந்த ஊழல் களத்துக்குள்ள வந்து இந்த சேட்டை சுத்தம் செய்யணும்னு நம்ம காத்திருக்கிறது சரியா? அல்லது அத்தகைய தலைவர்கள் பயப்படாமல் உள்ளே வரும் அளவுக்கு முதலில் இந்த சேற்றை வடிய வைக்கும் சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான் உண்மையான அரசியல் மாற்றத்துக்கான முதல் படியா? இதை நீங்க சிந்தித்து பாருங்கள்.